விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே நல்லதங்காள் கோவில் சிலை ஜனவரியில் உடைக்கப்பட்ட நிலையில் தற்போது இந்து சமய அறநிலைத்துறை பாலயம் நடத்த எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கணேஷ்குமார். கணேஷ்குமார், விவரங்கள்.
நந்தா, விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே அர்ச்சுனாபுரத்தில் நல்லதங்காள் கோவில் அமைந்திருக்கிறது. தமிழக பெண்களுடைய கலாச்சாரத்திற்கும் அண்ணன் தங்கை உறவிற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய இந்த நல்லதங்காள் என்ற என்பவர் வாழ்ந்த பதினைந்தாம் நூற்றாண்டு அந்த காலகட்டங்களில் நிலவிய கடுமையான பஞ்சம் காரணமாக பசியால் துடித்த தனது ஏழு பிள்ளைகளையும் கிணற்றில் வீசி கொன்றுவிட்டு தானும் அந்த கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டார். அவர் தற்கொலை செய்து கொண்ட அந்த கிணறு, அவர் தங்கிய இடம் ஆகியவற்றை நினைவு சின்னமாகவும் கோவிலாகவும் எழுப்பப்பட்டு அந்த பகுதி மக்களால் வழிபட்டு வருகிறார் வருகிறது. இந்த கோவிலுக்கு தமிழகம் முழுவதும் இருந்து பக்தர்கள் தொடர்ந்து வழிபட சென்று வருகிறார்கள். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கோவிலானது இந்து அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இந்த கோவிலில் கடந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அந்த கதவு கோவிலுடைய கதவுகள் உடைக்கப்பட்டு நல்லதங்காள் சிலை என்பது உடைக்கப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாக ஐந்து பேர் கைது செய்யப்பட்ட நிலையில இந்த கோவிலில் உடைக்கப்பட்ட சிலையை நிறுவதற்கான பணிகள் என்பது தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இத்தகைய நிலையில இந்த கிராம மக்களே இணைந்து கோவிலுடைய சிலையை நிறுவுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அதற்கான பாலாலயம் என்பது ஏற்கனவே நடத்தப்பட்டிருக்கிறது. இத்தகைய சூழலில் தான் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து அறநிலைத்துறை என்பது கிராம நிர்வாக கிராம மக்கள் சார்பாக நிறுவப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிலையை நிறுவக்கூடாது என அறிவுறுத்தி இருக்கிறது. இதற்கு தொடர்ந்து கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் ஏற்கனவே கிராம மக்கள் சார்பாக பாலாலயம் நடத்தப்பட்ட நிலையில் இந்து அறநிலையத்துறை சார்பாக எதற்காக பாலாலயம் நடத்த வேண்டும் என எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் அந்த கோவில் முன்பாக அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த கோவிலை பொறுத்தவரை தொடர்ந்து கிராம மக்களுக்கும் இந்து அறநிலையத்துறைக்கும் ஒரு எதிர்ப்பான சூழல் என்பது நிலவி வருகிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் தலையீடு செய்து இந்த கோவிலில் நிலவக்கூடிய இந்த பிரச்சனைக்கு சுமூக தீர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பது ஒரு கட்டாய சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இன்று நடைபெற்று வரக்கூடிய இந்த போராட்டம் காரணமாக இந்து அறநிலையத்துறை சார்பாக நடத்த வேண்டிய அந்த பாலாலய விழா என்பது நிறுத்தப்பட்டிருக்கிறது. அங்கு பதட்டமான சூழல் நிலவி வருவதன் காரணமாக முப்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் அங்கு குவித்து வைக்கப்பட்டிருக்கிறது. நந்தா.
நன்றி கணேஷ்குமார் விவரங்களுக்கு.